Actually, uh, we have heard so many incidents about uh, ragging and teasing some students in school as well as college also. And uh, there are uh, so many body shaming uh, things also going on in the children's community, right? So, how, like, according to you, how would you try to stop it, sir?
இது எல்லாமே இருந்ததுமா. கொஞ்ச காலங்களுக்கு முன்னாடி ராகிங்கிற ஒரு செயல்பாடுகள் வந்து அநேக காலேஜில், அநேக பள்ளிக்கூடத்துல கூட இருந்தது. நம்ம எத்தனையோ பத்திரங்கள் வாயிலா நிறைய பேர் அந்த ராகிங்னால தற்கொலை, சூசைட் பண்ண சம்பவங்களும் நாம வந்து பத்திரத்துல வந்து நம்ம பார்த்திருப்போம். பொதுவா நம்மளோட மனதை வந்து குறுகிய நிலையில நாம வந்து பார்க்க தொடங்கும் போல மட்டும்தான் நாம அனுபவிக்கிற எல்லா பிரச்சனைகளும் நமக்குள்ள ஒரு கொடூரமான ஒரு செயல்பாடுகள்ல வந்து அது நிக்குது. ராகிங் அப்படின்றது வந்து எல்லா விஷயங்களையுமே நாம வந்து கத்துக்கிட்ட பல பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து பெரிய அளவுல பேசப்பட்ட ஒரு கேள்விதாம்மா. ஆனா இன்னைக்கு ராகிங்னால தற்கொலையோ ராகிங்னால ஒரு கொடூரமான ஒரு பிரச்சனைகளோ நடக்கிறது மாதிரியா இன்னைக்கு அநேக இடங்கள்ல இல்ல. நல்ல நாகரீகம், நல்ல ஒரு மாற்றத்தோட, நல்ல ஒரு கலாச்சாரத்தோட இன்னைக்கு விஞ்ஞான யுகத்துல நாம போய்கிட்டு இருக்கோம் போல பல புரிதல் நமக்குள்ள வந்ததுனால எல்லா விஷயங்களுக்கும் நல்ல ஒரு அருமையான ஒரு பாதைகள் நமக்கு கிடைத்ததுனால எதுவுமே பெரிய விஷயமா இல்லை அப்படின்றத நம்ம மனது வந்து பக்குவப்படுத்தினதுனால இன்னைக்கு வந்து அதை எல்லாமே ராகிங்கிற அந்த ஒரு நேமா நமக்குள்ள வரல. விளையாட்டுத்தனமான செய்யற அந்த சில வேடிக்கையான சம்பவங்கள் எல்லாமே நம்மள மனதை வந்து பெரிய அளவுல பாதிக்கும் அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல அதெல்லாம் இல்ல, இல்லாத ஒரு விஷயங்கள் தான். எல்லாமே சாதாரணமா ஒண்ணு எல்லாம் இருக்க வேண்டியதா. ஏன்னா மனிதனோட புத்திகள் எல்லாமே வந்து ஒரு அதாவது ஒரு வகையான பரந்த ஒரு நிலைப்பாடுலதான் எப்பயுமே இருக்கும். ஒரு நிலைப்படுத்தி இருக்கணும்டா அதுக்கு பலதரப்பட்ட கட்டங்கள், ஒன்றாம் எட்டில், இரண்டாம் எட்டில், மூன்றாம் எட்டில், நாலாவது எட்டில் அப்படின்னு எட்டு எட்டா பிரிக்கப்பட்ட நம்மளோட வாழ்க்கையில வந்து அந்த மூன்றாம் எட்டில் ஆரம்பிக்கிற அந்த ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு வகையான வினோதமான ஒரு செயல்பாடுகளும் ஒரு வந்து தடுமாற்றம் உருவாகக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்துல உள்ள ஒரு வாழ்க்கை தரத்துல உள்ள அந்த நிலைப்பாடும் நிச்சயம் ஒரு வகையான பாதையை இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். ஆனா நாம வந்து அதை ஒரு சாதாரணமான ஒரு நிலையில அணுகுமுறையில வந்து நாம ஒருநிலைப்படுத்தி மனதை வந்து திடப்படுத்தி நாம யோசிக்க தொடங்கிட்டு நம்மளோட செயல்பாடுகளை நடுக்க தொடங்கிட்டோம்னா நிச்சயம் வந்து இது எதுவுமே வந்து ஒரு பெரிய விஷயமா நமக்குள்ள வந்து பகிர்ந்து கொள்ள முடியாது. நம்மளோட எல்லா விஷயங்களுமே நமக்குள்ளதான் இருக்கு, எல்லா பிரச்சனைகளுமே நமக்குள்ளதான் இருக்கு. அதனால கலாச்சாரங்கள் எல்லாமே நல்ல நாகரிகத்துல வந்து மாறி வந்ததுனால இன்னைக்கு வந்து ராகின்ற அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நாம இப்ப முன்னிலை திரும்பியும் வந்து திரும்பியும் முதல்ல இருந்தியா அப்படின்றதெல்லாம் கொண்டு வர்றது வந்து எனக்கு அது சரியா படல.
அதனால வந்து கூடுமான வரை எல்லாரும் நல்ல சகோதரத்துவத்தோட எல்லா குழந்தைகளும் வந்து அதை வந்து பயன்படுத்தி அதை செயல்படுத்தி நம்மளோட வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கணும்ன்றதான் என்னோட நீண்ட ஆசையும் பிரார்த்தனையும் அப்படின்றதான் நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன்.